வணக்கம், வாழ்க வளமுடன். பருப்பொருளிலிருந்து பரம்பொருள் வரை நம்பர் 2. சட்டியில் இருந்தால்தானே அகப்பையில் வரும். சட்டியில் இருப்பது என்ன அகப்பையில் வருவதற்கு? சட்டியில் இருக்கிறது தான் பரம்பொருள், அகப்பையில் வர்றது தான் பருப்பொருள். ஆக பருப்பொருளை பார்க்கலாம், ஆனால் அந்த பரம்பொருளை பார்க்க முடிகிறதா? அது மறையாக இருக்கிறது, அதை மறந்து விடுகிறோம். ஏனெனில் அது கண்ணுக்கு தெரிவதில்லை. கண்ணுக்கு தெரிவதை நம்பும் நாம் கண்ணுக்கு தெரியாதவைகளை நம்புவது இல்லை. அது அறிவின் மயக்கம். அறிவின் மயக்கம் சீரானால் பார்வை தெளிவாகும். பார்வை தெளிவானால் பரம்பொருள் தெரியும். ஆக பருப்பொருள் தெரியும் அளவுக்கு பரம்பொருள் தெரிவதில்லை. ஏனென்றால் அது சீவனுக்கும் அதன் துகள்களுக்கும் கீழே உள்ள ஒரு மிக மிக சிறிய துகள், அலை, காந்தம். அறிவியலார் அப்படிப்பட்ட துகள்களை ஆராய்வதற்கென்று ஒரு தனி இயற்பியல் வகுத்திருக்கிறார்கள். அந்த இயற்பியல் பெயர்தான் குவாண்டம் இயற்பியல். குவாண்டம் இயற்பியல் என்பது அணுக்களுக்கும் அதற்கு கீழாக உள்ள துகள்களை பற்றி ஆராய்வது. ஏனென்றால் இந்த துகள்களின் இயற்கை விதிகளே வேறு, பருப்பொருள்களின் இயற்கை விதிகளே வேறு. பருப்பொருள்களின் இயற்கை விதியை கணக்கிட்டார் நியூட்டன். ஆனால் இன்றைய விஞ்ஞானிகள் துகள்களின் இயற்பியலை கணித்து கொண்டிருக்கிறார்கள் குவாண்டம் என்ற இயற்பியல் துறையில். அதை தான் நாம் வருகின்ற பிப்ரவரி மாதம் 2026ஆம் ஆண்டு ஒரு நாள் கருத்தரங்கு நடத்த இருக்கிறோம். தேதி முடிவு செய்யவில்லை. இடம் அநேகமாக சென்னையாக இருக்கலாம். இது மிகவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கருத்தரங்கமாக இருக்கும். நீங்கள் அதில் பங்கேற்க வேண்டுவது.
பங்கேற்பது மட்டுமல்லாமல் நீங்கள் சில கட்டுரைகளையும் சமர்ப்பிக்க வேண்டும் என்பது எனது அவா. அதற்காகத்தான் ஒரு தனி வாட்ஸ்அப் குழுவை அமைத்திருக்கிறோம். அதிலே பல கட்டுரைகளை நானே சமர்ப்பித்து கொண்டிருக்கிறேன், பேசிக்கொண்டும் இருக்கிறேன். அன்பர்களே, தோள்களை அறிய நீங்கள் பரம்பொருளை அறியலாம், இது நிச்சயம். ஆர்வம் உள்ளவர்கள் அருள் கூர்ந்து தொடர்பு கொள்ளவும். நன்றி. வாழ்க வளமுடன். மாதவன்.